ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஏற்கனவே செவன் யூனிட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த ஏழு யூனிட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை மாதிரி அடுத்த யூனிட், அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து சோஷியலும் கொஞ்சம் ஸ்பீடாக ரிவிஷன் பண்ணுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நமக்கு வந்து இருபத்தி ஓராம் தேதி தான் எக்ஸாம். நம்ம இதில் இப்போ தமிழ் வந்து இன்னும் ஒரு யூனிட் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நான் சோஷியலில் எவ்வளோ வீடியோஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ வீடியோஸ் கண்டிப்பாக கொடுக்குறேன்ப்பா. மேக்ஸிமம் மண்டேலேருந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? இப்போ இந்த யூனிட்குள்ளே போயிடலாம். சமய கலப்பில்லாத மானிட அறம் நிலவிய காலம். அதாவது இந்த பாடத்தில் உள்ளதும் ரொம்ப முக்கியமானது. ஏழாவது யூனிட் எட்டாவது யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். கொஞ்சம் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சரியா? சமய கலப்பில்லாத மானிட அறம் நிலவிய காலம் எந்த காலம் அப்படின்னா சங்க காலம். சமய கலப்பில்லாத மானிட அறம் நிலவிய காலம் எந்த காலம் அப்படின்னா சங்க காலம். இந்த சங்க காலத்துல தான் வந்து சமய கலப்பு அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து அடுத்த கேள்வி பார்க்கலாம். சங்ககால வள்ளல்களில் ஒருவரான அவ் ஏய் ஆய் பற்றி குறிப்பிட்டுள்ளவர் யார்? சங்ககால வள்ளல்களில் ஆய் பற்றி குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா ஏனிச்சேரி முடமோசியார் அவர்கள். ஏனிச்சேரி முடமோசியார் அவர்கள் தான் என்ன பண்றாரு அப்படின்னா சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆயை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? ஏனிச்சேரி முடமோசியார் அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூறியிருக்காங்க. அதாவது எப்படி கூறுவாங்க அப்படின்னா இம்மைக்கு இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் ஆய்வணிகலன். அதாவது இம்மைக்கு இம்மை செய்தது மறுமைக்குன்னு வரும். இம்மை இம்மை செய்தது, அதில் அவர் அதில் ஆய்ங்கிற பேரே வந்திருக்கும். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் அறவிலை வணிகன் ஆயை அல்லன் அப்படின்னு. ஆக்சுவலாக இது எந்த பாடல்னு பார்த்தீங்க அப்படின்னா புறநானூற்று பாடல். சரியா? சங்ககால உல சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் பற்றி வந்து யாரு குறிப்பிட்டிருக்கா அப்படின்னா ஔவையார் குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் எந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னா புறநானூற்று பாடல்ல. எப்படி பாடல் வரி ஆரம்பிக்கும் அப்படின்னா இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் அறவிலை ஆய்வணிகன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? அடுத்து பார்க்கலாம். அடுத்த கேள்வி. எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா இது வந்து புறநானூறு. அதாவது என்ன அப்படின்னா போர் அறத்தை பத்தி குறிப்பிட்டிருப்பாங்க. எப்படி அப்படின்னா எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிந்தலும் செல்லான் அப்படின்னா எப்பவுமே நம்ம போராடுறோம் அப்படின்னா ஒரு போர் புரிகிறோம் அப்படின்னா நம்மளை விட வலிமை குறைஞ்சவங்களோட போர் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த கூற்று சொன்னவர் யாரு அப்படின்னா ஆவூர் மூலங்கிழார். இந்த கூற்று சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவூர் மூலங்கிழார் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன அப்படின்னா கான்செப்ட் ரொம்ப சிம்பிள்ப்பா. எப்போவுமே நமக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களோட காம்படிட் பண்ணணும். அதுலேயே அவங்க குறிப்பாக ஒரு அஞ்சு பேர் சொல்லுவாங்க. யாரெல்லாம் அப்படின்னா பெண்கள், நோயில் இருக்கிறவங்க, பசு, பார்ப்பனர் இவங்க கிட்டலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம போர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் தான் இந்த பாடல் வரி வரும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற பாடலிடம் பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. இதை யார் எழுதியிருப்பா அப்படின்னா ஆவூர் மூலங்கிழார் அவர்கள் எழுதியிருப்பாரு. அதாவது நம்மளை விட வலிமை குறைஞ்சவங்களோட போர் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். சரியா? நன்றும் தீதும் ஆய்தலும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காய்த்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி தான். அதாவது இது வந்து மன்னர்களை பத்தி. அடுத்து செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை போற்றுபவர் யார் அப்படின்னா மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி எழுதுனா மாங்குடி மருதனார். சரியா? செம்மை சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னா அமைச்சர்களை போற்றுபவர் யாரு அப்படின்னா மாங்குடி மருதனார். இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, நம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யாரு அப்படின்னா ஆவூர் மூலங்கிழார். சரியா? அடுத்து எந்த ஊரில் உள்ள அவயம் தனி சிறப்பு பெற்றது என இலக்கியங்கள் கூறுகிறது? அதாவது உறையூர்ல உள்ள அவயம் வந்து சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அறம் கண்ட நெறிமான் அவயம் அப்படின்னு இந்த இதை சொல்லக்கூடிய நூல் வந்து எது அப்படின்னா புறநானூறு. மேக்சிமம் இதுல புறநானூறு பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஷியேட் வச்சு படிச்சுக்கோங்க. சரியா? புறநானூறு அதாவது இந்த உறையூர்ல இருக்கிற அவயம் வந்து சிறப்பு பெற்றது. அதே மாதிரி மதுரையில இருந்த அவயம் பற்றி எது சொல்லும் அப்படின்னா மதுரை காஞ்சி. அது மட்டும் இல்லாம அங்குள்ள துலாக்கோல் எதிரையில உள்ள, இப்போ உறையூர்ல உள்ள ஆஹ் அவயம் சிறப்பு பெற்றது. துலாக்கோலை பொறுத்த மட்டுக்கும் எங்க உள்ள துலாக்கோல் சிறப்பு பெற்றது அப்படின்னா மதுரையில உள்ளது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மதுரையில உள்ள துலாக்கோல் வந்து சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரியாப்பா? அதாவது எந்த ஊர்ல உள்ள அவயம்னு கேட்டா உறையூர். சரியா? இந்த அவயம் அப்படிங்கிறது என்னன்னாப்பா, அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. சரியா? இந்த அறம் கூறும் மன்றங்களை தான் அவயம்னு சொல்லுவாங்க. அந்த அவயம் வந்து உறையூர்ல சிறப்பு பெற்றதா இருந்தது. இதை வந்து புறநானூறு இலக்கியங்கள் வந்து சொல்லுது. மதுரையை பொறுத்த மட்டுக்கும் துலாக்கோல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. செல்வத்து பயனை ஈதல், செல்வத்து பயனை ஈதல் துய்ப்புனோம் எனின தப்புன பலவ அப்படின்னு யார் பாடியிருப்பானா மதுரை நக்கீரனார் பாடியிருப்பாங்க. காக்கை பாடினார் வரமாட்டாங்கப்பா, நக்கீரனார். யார் பாடியிருப்பா அப்படின்னா செல்வத்து பயனை ஈதல் என்று புறநானூற்று பாடலில் கூறியவர் யாரு அப்படின்னா நக்கீரனார். சரியா? அடுத்து சேர மன்னர்களின் கொடைத்திறனை பற்றி கூறும் நூல். சேர மன்னர்களின் கொடைத்திறனை பற்றி கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. இப்ப சேர மன்னர்களினுடைய கொடைத்திறனை பத்தி இது வந்து நமக்கு எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லையுமே இந்த கொஸ்டின் வந்து முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் ஜென்ரலா இப்ப சேர மன்னர்களின் கொடைத்திறன்னு கேட்டா இப்படி, அதே வந்து பொதுவா எழுவரினுடைய கொடைப்பிறப்பு, அதாவது ஏழு வள்ளல்கள் இருந்தாங்க இல்லையா, அந்த ஏழு பேருடைய கொடை ஏழு பேருடைய கொடை பெருமையை வந்து சொல்றாங்க அப்படின்னா அது வந்து எதுல சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிறுபாணாற்று படையிலையும் பெருஞ்சித்திரனார் பாடல்களையும் எதுல அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படையிலையும் சிறுபாணாற்றுப்படை அதாவது சிறுபாணாற்றுப்படை, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சித்திரனார் பாடல்கள், ஏழு பேருடைய கொடை சிறப்பு. அந்த ஏழு வள்ளல்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள பத்தி. சேர மன்னர்களுடைய கொடைத்திறன்னா பதிற்று பத்து, அதுல எந்த டவுட்டும் இல்லை. அதே வந்து பொதுவா ஏழு மன்னர்களுடைய கொடைத்திறனையும் பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து பாடியிருக்காங்க. போதி தர்மர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டை சார்ந்தவர். போதி தர்மர் ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். உதவியை உதவியாண்மை என்று குறிப்பிட்டவர். உதவிய உதவியாண்மை அப்படின்னு குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா பூதம் தேவனார். உதவிய உதவியாண்மை அப்படின்னு குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா பூதம் தேவனார். அதுக்கப்புறம்ப்பா இதுல உதவி செய்தல் பத்தி ரெண்டு மூணு கூற்று இருக்கும். இதுல நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கேன், மற்றதை ஓரளவு சொல்றேன் கேட்டுக்கோங்க. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் அப்படின்னு யாரு சொல்வா அப்படின்னா பெருங்கடுங்கோ சொல்வாரு. பெருங்கடுங்கோ சொல்வாரு. என்ன சொல்வாரு அப்படின்னா நம்மளுடைய உறவினர் அழிய நம்மளுடைய பொலிவு வந்து என்ன பண்ணுமா அழியும் அப்படின்னு பெருங்கடுங்கோ சொல்வாரு. அது போல சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் என்று இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நற்றிணை. அதாவது என்ன அப்படின்னா நம்மளுடைய உண்மையான செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம பிறருடைய சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அப் அஞ்சும் பண்பின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நற்றிணை. சரியா? அதாவது அந்த நற்றிணையில வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆஹ் ஒருத்தருடைய துன்பத்தை தீர்க்கிறது தான் வந்து என்னது அப்படின்னா உண்மையான செல்வம். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நற்றிணை பாடல்ல. சரியா? நற்றிணை பாடல்ல சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறுபவர் யாரு அப்படின்னா ஔவையார். ஔவையார்னாலே சாரி அதியமானாலே ஔவையார் தான் வருவாங்க. அடுத்து உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான். இப்பதானே பார்த்தோம் உண்மையான செல்வம் நல்வேட்டனார், அதாவது அதுக்கான கூற்றை தான் நம்ம மேல பார்த்தோம். இங்க பாருங்க, சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின். உண்மையான செல்வம்ங்கிறது பிறருடைய துன்பத்தை நீக்கிறது தான். அதை நற்றிணையில யாரு சொல்லியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்வேட்டனார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து போதி தர்மர் எந்த மாநகரத்து சிற்றரசர்? இந்த போதி தர்மர் போதி தர்மர் இந்த படம்லாம் சூர்யா படம் கூட ஒன்று வரும்ல, ஆக்சுவலாக அவர் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர், ஆறாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இங்கிருந்து சீனாவுக்கு போய் சீனால வந்து இன்னைக்கும் அவர் அவரை வந்து மா தெய்வமா நினைச்சு வணங்குறாங்க. சரியா? அங்கதான் வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா பௌத்த ச பௌத்த மதத்தினுடைய ஒரு தத்துவத்தை போதிப்பாரு. அதுல இருந்து உருவானதான் எது அப்படின்னா ஜீன் தத்துவம். பௌத்த மதத்தினுடைய ஒரு தத்துவத்தை வந்து அவர் போதிப்பாரு, அதுதான் வந்து ஜீன் தத்துவம். இன்னைக்கும் ஜப்பான்ல ஜப்பான் முதலிய நாடுகள்லாம் இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா செழித்து வழங்குது. போதி தர்மருக்கு வந்து சீனால கோயில்லாம் கட்டி வச்சிருக்காங்க. சரியா? அடுத்து எழுத்துக்கால புது க கவிஞர்களுள் ஒருவர். இது யாரு அப்படின்னா வேணுகோபாலன். இந்த வேணுகோபாலன் வந்து எந்த சிறுகதை நமக்கு வந்து என்ன பாடல் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானம் அப்படிங்கிற பாடலை எழுதியிருப்பாரு. ஞானம் அப்படிங்கிற பாடலை எழுதியிருப்பாரு. அதாவது இவர் வந்து ஞானம் அப்படிங்கிற பாடல் கோடை வயல் அப்படிங்கிற தொகுப்புல எழுதியிருப்பாரு. இதெல்லாம் படிக்கணுமா மேம்? டென்த்து தமிழ்ல இருக்கு, எல்லாம் படிச்சுக்கோங்க, அதை தான் நான் சொல்லுவேன். சரியா? இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்னா திருவையாறுல பிறந்திருப்பாரு. இப்போ திருவையாறுல பிறந்திருப்பாரு. மணிப்பார் எந்திர எந்திரவியல் கல்லூரி. இவர் வந்து ஒரு புது க புதுமையா நம்ம இப்போ உள்ள ரீசன்ட் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கவிஞர். ஸோ கேள்வி கேட்கலாம். திருவையாறுல பிறந்தவர். மணிப்பால் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்டராக காலேஜ் லெக்சரராக ஒர்க் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கவிதை தொகுப்பு இந்த மீட்சி விண்ணப்பம் அப்படிங்கிறது வேணுகோபாலனுடைய ஒரு கவிதை தொகுப்பு தான். சரியா? அடுத்து பாருங்க, நதியின் பிழை என்று நறும்புலனின் அன்றே என்று பாடியவர் யாரு அப்படின்னா கம்பன். நதியின் பிழை என்று, அதாவது இதுல பிழை நான் ரெண்டுமே நதி நதின்னு வரும். அப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிழை அப்படின்னா பழைய காலத்துல, அப்ப கம்பன். ஆஹ் நான் இதே இடத்துல இதே மாதிரி ஒரு ந நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா அப்படின்னு வந்தா அது வந்து கண்ணதாசன். பிழைன்னு வந்தா கம்பன், குற்றமில்லைன்னு வந்தா கண்ணதாசன். கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, கூறுவேல் குவை இய மொய்ப்பின் தேவதன் பாரிதன் பரம்பு நாடே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. இது எதை குறிக்கும் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல உள்ள பிரான்மலையை. எதை குறிக்கும் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல உள்ள சிவகங்கை மாவட்டத்துல உள்ள பிரான்மலையை குறிக்கும். சிவகங்கை மாவட்டத்துல உள்ள பிரான்மலையை தான் என்ன பண்ணும் அப்படின்னா குறிக்கும். சரியா? அடுத்து பாருங்க, வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஐந்து வகைப்படும். என்னென்ன என்னென்ன வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பால மொத்தம் எது அதை மாதிரிப்பா வெண்பா வந்து டென்த்தில் ஒரு கவுண்ட் கொடுத்துருக்காங்க, நமக்கு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் வந்து ஒரு கவுண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு டென்த்து புக்கு பிரகாரம் என்னென்ன வெண்பாலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகை வெண்பா தான். குறள் வெண்பா இருக்குது. சரியா? குறள் வெண்பா, குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, குறள் வெண்பா, இன்னிசை இன்னிசை வெண்பா, குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரியல் வெண்பா, பக்ரோடை வெண்பா. சரியா? நேரியல் வெண்பா, பக்ரோடை வெண்பா. ஓகேயா? மொத்தம் இந்த ஐந்து வகை வெண்பாக்கள் இருந்தது. இதில் வந்து நமக்கு கேள்வி நிறைய டைம்ல கேட்குறாங்க. அதாவது வெண்பாவினுடைய ஓசை எந்த ஓசை அப்படின்னு இப்போ லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் நடந்த கேள்வியில் கேட்டிருந்தது என்ன கேள்வி அப்படின்னா வெண்பாவின் ஓசை என்ன ஓசை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா செப்பலோசை. வெண்பாவினுடைய ஓசை என்ன ஓசை அப்படின்னாப்பா செப்பலோசை. இந்த செப்பலோசை ஆம், அந்த செப்பலோசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கும்ப்பா. ஒருத்தர் ரெண்டு பேர் டிஸ்க இருந்தால் அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செப்பலோசை. அதே மாதிரி இந்த யாப்போசையில் வந்து செப்பலோசை, அகவலோசை, தூங்கலோசை, துள்ளலோசை அதெல்லாம் வரும். இந்த செப்பலோசைங்கிறது வெண்பாவினுடைய ஓசை செப்பலோசை. செப்பலோசைங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து பேசுகிற மாதிரி இருக்கும், அதுதான். அடுத்து ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது எது அப்படின்னா வெண்பா. சரிங்களா? அடுத்து மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேன்மை தரும் அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் ஆசிரியப்பா அகவற்பா. ஆசிரியப்பானாலும் கரெக்டு தான், ஆசிரியப்பா அகவற்பா ரெண்டுமே ஒன்று தான். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சிலப்பதிகாரமும் அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன பாவகைன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாருக்கு ஆமாம் தெரிஞ்சவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சிலப்பதிகாரம் மணிமேகலையில் இருக்கக்கூடிய பாவகை வந்து ஆசிரியப்பா அல்லது அகவற்பா. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இப்போ இதுக்கு நான் ஒன்னுக்கு கொடுத்துட்றேன். அகவலோசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சொற்பொழிவாற்ற மாதிரி ஓசையை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகவலோசை. சொற்பொழிவாற்ற மாதிரி ஓசை, சொற்பொழிவாற்றுதலை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகவலோசை. சொற்பொழிவாற்றுதல், சொற்பொழிவாற்றுதலை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகவலோசை. துள்ளலோசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கன்று துள்ளின மாதிரி வரக்கூடிய ஓசை தான் துள்ளலோசை. இது வந்து எப்படி வரும்னா தாழ்ந்து வரும்னு சொல்லுவாங்க. சரியா? தூங்கலோசை அப்படிங்கிறது சீதோறும் துள்ளாது அமைதியா வர்றதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தூங்கலோசை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யாரு அப்படின்னா நாணற்காடன் அவர்கள். அடுத்து கவிஞர் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யாரு அப்படின்னா கண்ணதாசன். கோடையில் இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனியே என்ற பாடலின் ஆசிரியர் அவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா வள்ளலார். அடுத்து அறமும் அரசியலும் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா மு வரதராசனார் அவர்கள் தான் அறமும் அரசியலும் அப்படிங்கிற நூலை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. அறமும் அரசியலும் அப்படிங்கிற நூலை வந்து எழுதினவங்க வந்து மு வரதராசனார். அடுத்து வந்து கண்ணதாசன் வந்து காலக்கணிதம், உதயமூர்த்தி வந்து ஆஹ் எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. என்ன நூல்னா எண்ணங்கள், எண்ணங்கள் அப்படிங்கிற நூல். அடுத்து நிறை நேர் நிறை, நிறை நேர் நிறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புளிமாங்கனி. இதுலையுமே அந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க நேர் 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 நிறை நேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. அந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்கதை மட்டும் நல்லா மனப்பாடமா படிச்சுக்கோங்க. சரியா? யாப்போசை தரும் பாவோசை பற்றி கூறியவர் யாருன்னா புலவர் குழந்தை. இப்ப நான் சொன்னேன்ல வெண்பாக்கு செப்பலோசை, அகவலோசைனா என்ன, துள்ளலோசைனா என்ன, இந்த பாவோசை பத்தி சொன்னவர் யாரு அப்படின்னா புலவர் குழந்தை. சங்ககால இலக்கியங்கள் ஆனா சிலப்பதிகாரம் மணிமேகலை பெருங்கதையும் எந்த வகையில தான் ஆசிரியப்பா இந்த இடத்துல அகவற்பா இருந்தாலும் கரெக்ட் தான். சரிங்களா? சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் யாரு? கண்ணதாசன். கண்ணதாசன் பத்தி ஒரு சில விஷயங்கள், ஏன்னா அதெல்லாம் நமக்கு நிறைய ஒரு முக்கியமான ஆத்தர்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ பாருங்க, இந்த கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன பேர் அப்படின்னா முத்தையாப்பா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. இந்த இதான் லாஸ்ட் கொஸ்டின், சரியா? இவர் முத்தையா. இவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா சாத்தப்பன் விசாலாட்சி. இவருக்கு இவருடைய மகள் பேர் கூட விசாலாட்சின்னு அவங்க ஒரு பட்டிமன்றம் கூட நடத்துனாங்க. நைன்டி கிட்ஸ்க்குலாம் நல்லா தெரியும். ஆமாம், ச முத்தையா. இவங்களுடைய பெற்றோர் பெயர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. இவங்க வந்து எந்த ஊர்ல பிறந்தாங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊர்ல, சிறுகூடல்பட்டி மைந்தன்னு சொல்லுவாங்க, சிறுகூடல்பட்டியில பிறந்திருந்தாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கலங்காதிரு மனமேன்னு ஒரு திரைப்பட பாடல் எழுதி தான் அந்த தமிழ் உலக தமிழ் திரைப்பட உலகிற்கு வந்து இவர் வந்து அருமையா அடிமையா சாரி அறிமுகமாகுவார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறைய அரசவை கவிஞராகவும் இருந்திருக்கிறாரு. சேரமான் காதலி அப்படிங்கிற திரைப்படத்திற்காக வந்து விருது வாங்கியிருப்பாரு. புக்கில் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க சோப் கலர்ல, மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் யாரு அப்படின்னா நம்மளுடைய கண்ணதாசன் அவர்கள். மெய்யியலை கொண்டு சேர்த்தவர் யாரு அப்படின்னா கண்ணதாசன். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு கண்ணதாசனை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு இருந்தேன், நல்ல வேலை எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கிவ் ஒன் லைக். நிறைய பேர் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உள்ள முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து அடுத்து plus one plus two but order வைஸாக வராது. நமக்கு வந்து எங்கெல்லாம் வந்து டென்த்து லெவன்த்தில் இருந்து அதை எக்ஸ்பிளைன் சாரி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் திருக்குறள் பற்றிலாம் வந்து நிறைய பேர் சொன்னதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அடு இன்னும் அடுத்த யூனிட் நைன்த் யூனிட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உள்ள முக்கியமான வீடியோக்கள் வரும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பாசிட்டிவாக படிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கலாம். Thank you friends.